ஓம் சாய்ராம். அன்பான சாய் நண்பர்களே, பாபாவின் உடல் இருந்ததினால் பாபா உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தாரா? இல்லை அவர் உடலை விட்டதினால் இறந்து விட்டாரா? இல்லவே இல்லை. பாபா எப்போதுமே வாழ்கின்றார். ஏனென்றால் பிறப்பு இறப்பு என்ற இருமையும் கடந்தவர் அவர். இந்த ஒரு சின்ன கதையின் மூலம் நாம் அதை தெரிந்து கொள்வோம். நாராயண் ராவ் பாபா வாழ்ந்திருக்கும் போது 2 முறை அவரை சந்தித்திருந்தார். பாபா காலமான 1918க்கு 3 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் ஷிரடிக்கு வர விரும்பினார். ஆனால் வர இயலவில்லை. பாபா மகா சமாதியான ஓர் ஆண்டிற்குள் அவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் அவதியுற்றார். சிகிச்சை பலன் அளிக்க முடியாத நிலையில் அவர் பாபாவை அல்லும் பகலும் தியானித்தார். பாபா ஒரு நாள் அவர் கனவில் வந்து, கவலைப்படாதே, நாளையிலிருந்து நீ குணமடைவாய், ஒரு வாரத்திற்குள் நன்றாக நடமாடுவாய் என்று கூறினார். அதேபோல் நாராயண் ராவ் பூரண குணமடைந்தார். ஆம் நண்பர்களே, எவன் ஒருவன் முழு மனதுடன் பாபாவை நேசிக்கிறானோ அவன் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்து தோன்றி அவர் குறைகளை தீர்ப்பார். இது ஹேமந்த் பந்த் எழுதிய சாய் சத்சரிதம் என்னும் புத்தகத்தில் அத்தியாயம் 33 உள்ளது. ஓம் சாய்ராம்.